Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த அரியலூர் மாவட்டம் கார்குடி கிராமத்தைச் சேர்ந்த CRPF வீரர் சிவச்சந்திரன் குடும்பத்தினரை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளருமான tholthirumavalavan நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அவரது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த சிவச்சந்திரன் உருவப்படத்திற்கு tholthirumavalavan மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிவச்சந்திரனின் குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 50,000 ரூபாய் நிதி உதவியை அவர் வழங்கினார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் சிவச்சந்திரனின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தார்.
நமது அரியலூர் மாவட்டம் கார்குடி கிராமத்தை சார்ந்த தம்பி சிவச்சந்திரன் அவர்கள் அங்கே காஷ்மீர் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பலியானார். தமிழகத்தில் 2 படைவீரர்கள் உயிர் தியாகம் செய்து நமது நாட்டுக்கு மிக பெரும் தியாகத்தை செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே தூத்துக்குடியை சார்ந்த தம்பியின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொன்னோம். கார்குடிக்கு உடனடியாக வந்து குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல இயலவில்லை என்றாலும் உடனடியாக தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு தம்பி படைவீரன் சிவச்சந்திரன் அன்பு துணைவியாரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆறுதல் சொன்னேன். இன்றைக்கு குடும்பத்தினரை, அவருடைய தந்தை, தாய் மற்றும் மனைவி, பிள்ளைகள் ஆகியோரை நேரிலே சந்தித்து ஆறுதல் கூறினோம். சிவச்சந்திரன் திருவுருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீரவணக்கத்தை செலுத்தினோம். இந்த தேசத்தை காப்பதற்காக தன்னுயிர் நீத்த தம்பி சிவச்சந்திரன் அவர்களின் குடும்பத்தினருக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவருடைய குடும்பத்தினருக்கு ரூபாய் 50,000 இழப்பீட்டுத் தொகையாக வழங்கி எங்களை நாங்களே ஆற்றுப்படுத்திக் கொண்டோம்.
இரண்டு பேர் அண்ணன் தம்பிகளாக பிறந்தவர்கள். ஏற்கனவே அவருடைய தம்பி காலமாகிவிட்டார். இவர் ஒருவர்தான் இந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கு படையில் சேர்ந்து பணியாற்றிக் கொண்டிருந்தார். இப்போது அவர் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்துவிட்ட நிலையில் அவருடைய குடும்பத்தில் ஆண் வாரிசுகள் இல்லை என்கிற வேதனை ஒருபுறம் இருந்தாலும் சிவச்சந்திரனுக்கு சிவமணி என்கிற கை குழந்தை உள்ளது. மேலும் அவருடைய துணைவியார் இரண்டாவது குழந்தைக்கு கர்ப்பமாகியிருக்கிறார் என்கிற தகவலும் ஆறுதல் அளிக்கிறது. அந்த குடும்பத்தினர் பெருமைக்குரியவர்கள். நாட்டுக்கு ஒரு உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவச்சந்திரனின் துணைவியாருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கியதற்கு அரசுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னர் சிவச்சந்திரனின் நினைவிடத்தில் tholthirumavalavan மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினார்.